கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 67:2. தேவரீர் எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். அதாவது தேவன் நமக்கு இரக்கம் பாராட்ட வேண்டும், தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும். அவருடைய பிரசன்னத்தினாலே, அவருடைய மகிமையினாலே, அவருடைய வல்லமையினாலே, அபிஷேகத்தினாலே நம்மை நிரப்ப வேண்டும். எதற்காக அவர் நமக்கு இரங்க வேண்டும்? எதற்காக அவர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும்? எதற்காக அவருடைய முகத்தின் பிரகாசத்தை நம்மீது பிரகாசிக்க பண்ண வேண்டும் என்று கவனித்தோமானால் 67:1 இப்படியாக சொல்கிறது. சங்கீதம் 67:1, தேவனே பூமியில் உம்முடைய வழியையும் எல்லா ஜாதிகளுக்குள்ளும் உம்முடைய இரட்சணியமும் விளங்கும்படியாய் தேவரீர் எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். அதாவது பூமியிலே இயேசு கிறிஸ்துனுடைய வழியும் இயேசு கிறிஸ்துனுடைய ரட்சிப்பும் அனைவரும் அறிந்து கொள்வதற்காக இந்த தேவ திட்டத்திற்கு ஆண்டவர் நம்மை பயன்படுத்தும்படியாக நமக்கு இரங்க வேண்டும். இந்த தேவ திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு தேவையான ஆசீர்வாதத்தை நமக்கு வழங்க வேண்டும். இந்த தேவ திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு, அதாவது கிறிஸ்துனுடைய வழியும் ரட்சிப்பும் அனைவரும் அறிந்து கொள்வதற்கு கர்த்தர் நம்மை பயன்படுத்துவதற்காக அவருடைய பிரசன்னத்தை, அவருடைய முக பிரசன்னத்தை நம் மீது பிரகாசிக்க பண்ண வேண்டும். எனவே அருமையானவர்களே, இந்த வார்த்தையின் அடிப்படையிலே நாம் செபிப்போம். தேவனுடைய வழியை மற்றவர்களுக்கு அறிய பண்ணும்படியாக, தேவனுடைய ரட்சிப்பை மற்றவர்களுக்கு அறிய பண்ணும்படியாக தேவன் நமக்கு இறங்கி நம்மை ஆசீர்வதித்து அவருடைய பிரசன்னத்தை நமக்கு கொடுத்து இந்த தேவ திட்டத்தை, கிறிஸ்துனுடைய வழியை மற்றவர்கள் அறியும்படியாகவும் கிறிஸ்துனுடைய ரட்சிப்பை மற்றவர்கள் அறியும்படியாகவும் தேவன் நம்மை பயன்படுத்துவாராக.